யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு எமது அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு தளிர்கள் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய தினம் தளிர்கள் நிகழ்ச்சிக்காக எங்களோடு கலையகத்தில் இணைந்திருக்கிறார்கள் நனின், நயோமிகா, கெவின். பிள்ளைக்கு என்ன பேர்?
கெவின்.
கெவின். பிள்ளைக்கு எத்தனை வயசு?
6 வயசு.
பிள்ளைங்க படிக்கிறீங்க?
போஸ்கோ.
சரி, பிள்ளையோட அப்பாவுக்கு என்ன பேர்?
கஜேந்திரன்.
அம்மாக்கு?
லக்ஷி.
அப்பா என்ன செய்யறார்?
வேலைக்கு போச்ச.
என்ன வேலைக்கு போயிட்டார்?
மின்சார சபை.
மின்சார சபையிலையா உங்களோட அப்பா வேலை செய்யறார்? சரி, இப்ப நயோமிகா சொல்றீங்களா எங்களுக்கு? பிள்ளைக்கு என்ன பேர்?
நயோமிகா.
நயோமிகா. பிள்ளையோட அப்பாவுக்கு என்ன பேர்?
கஜேந்திரன்.
கஜேந்திரன். அம்மாவுக்கு பேர்?
லக்ஷி.
லக்ஸி. சரி, பிள்ளை எந்த ஸ்கூல்ல படிக்கிறீங்க?
அசிலம் பி ஸ்கூல்.
ஆக்சிலியம் ப்ரீ ஸ்கூல்ல நீங்க படிக்கிறீங்களா? இது யார் உங்களுக்கு? கெவின் அண்ணா யார் உங்களுக்கு?
அண்ணா.
இப்ப நீங்க சொல்றீங்களா எங்களுக்கு? பிள்ளைக்கு என்ன பேர்?
நனிஸ்.
பிள்ளையோட அப்பாவுக்கு என்ன பேர்?
யூஜின்
ஜூஜின் விக்னராஜா. பிள்ளையோட அம்மாக்கு?
சுரி.
சரி, பிள்ளை எந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறீங்க?
அஸ்லீம் பி ஸ்கூல்.
ஆக்சிலியம் ப்ரீ ஸ்கூல். சரி, மூணு பேரும் என்னத்துல பள்ளிக்கூடத்துக்கு போற நீங்க? கெவின் யாரோட போற நீங்க பள்ளிக்கூடத்துக்கு?
அப்பாவோட.
அப்பாவோட. என்னத்துல போற நீங்க?
மோட்டார் சைக்கிள்ல.
மோட்டார் சைக்கிள்ல. நயோமிகா யாரோட போற நீங்க பள்ளிக்கூடத்துக்கு?
அம்மாவோட மோட்டார் சைக்கிள் போறேன்.
சரி, நானி யாரோட போற நீங்க?
ஒரு அப்பாவோட.
அப்பாவோட என்னத்துல போற நீங்க?
சைக்கிள்.
சரி, மூணு பேரும் உங்களுக்கு பாட்டு பாடி காட்டுறீங்களா? முதலாவது கெவின் பாடி காட்டுறீங்களா?
Johnny, Johnny, yes papa. Eating sugar, no papa. Telling lies, no papa. Open your mouth, ah ha ha.
அச்சா பிள்ளை. சரி, நயோமிகா பாடி காட்டுறீங்களா இப்ப உங்களுக்கு ஒரு பாட்டு?
கூட போடிச்சு செருப்பு வெட்டு புத்தகமும் கொண்டு குடுகுரண்டு ஓடி வரும் குழந்தைகளை கேளிர். மழைக்காலம் வலு வழுக்கும் இயக்க வேணும் மக்கள். விளையாடவே வெள்ளமண்டே விழவே வர வேண்டாம். வெள்ளத்தில் கல்லறிஞ்சு விளையாட வேண்டாம். ஒரு சண்டை கால் வலிக்கு விழுந்தழும்ப வேண்டாம். கம்மணிக்கால் நீ சிறங்கி காலில் வரும் கவனம். கண்ணிறக்கம் இல்லாம கதற அளவ நேரம்.
அச்சா பிள்ளை. நானிஸ், நயோமிகா வடிவ பாடினமாவா? வடிவ பாடினமாவா? நீரம் உங்களுக்கு ஒரு பாட்டு பாடி காட்டுறது எப்படி?
பாடுறீரா? சத்தமா பாடணும்.
உருளைக்கிழங்கு செல்ல குட்டி அங்க போச்சு, கத்தரிக்காய் கூடையில தூங்க போச்சு, கத்தரிக்காய் எட்டி முறைக்க அழுறிச்சு, அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிடுச்சு.
நனிசுக்கு இந்த பாட்டு யார் சொல்லி தந்தது?
அம்மா.
அம்மா இந்த பாட்டு சொல்லி தந்தவ பிள்ளைக்கு?
டிவியில் பாட்டு.
டிவியில போடுறதா இந்த பாட்டு? பிள்ளை டிவி பாக்குற நீங்களா? டிவில என்ன பாக்குற நீங்க பிள்ளை?
சுட்டி டிவி.
சுட்டி டிவி. பிள்ளைக்கு அப்ப என்ன கார்ட்டூன் விருப்பம்?
வேறு நோம்பு மரம் மாட்டி பார்க்குறேன்.
ஏதாவது வெறும் மாத்தி மாத்தி பாக்குற நீங்க. சரி, நயோமிக்கா பாக்குற நீங்களா வீட்டை சுட்டி டிவி? என்னத்துல பாக்குற நீங்க?
ஃபோனில்.
போன்ல பாக்குற நீங்களா? யார்கிட்ட போன்ல பாக்குற நீங்க?
அம்மாட ஃபோனில்.
அம்மாட போன்லயா? பிள்ளைக்கு யார் எடுத்து தாரது கார்ட்டூன் போன்ல?
அம்மா.
அம்மா எடுத்து தருவாவா? சரி, நீங்க பாக்குற நீங்களா வீட்டை டிவி? டிவியா நீங்களும் பாக்குற நீங்க?
ஃபோன்.
நீங்களும் போன் தானே பாக்குற நீங்க? நீங்க யார்கிட்ட போன் பாக்குற நீங்க?
அம்மாட ஃபோன்.
அம்மாட போன். அப்ப ரெண்டு பேரும் சண்டை பிடிக்கிற இல்லையா அம்மாட போனுக்கு? சண்டை சரி, வரைக்கும் சாப்பிட்டா வந்து நீங்க மூணு பேரும் என்ன சாப்பிட்ட நீங்க? நீங்க
நூடுல்ஸ்.
நூடுல்ஸ். நீங்க என்ன சாப்பிட்ட நீங்க?
சோறு.
சோறும். என்ன கறி அம்மா சமைச்சு தந்துவா?
மீ.
மீன். பண்ணாம தான் சாப்பிட்டவர். பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துல டீச்சருக்கு என்ன பேர்?
பவந்தனி.
பவாந்தினியா? பிள்ளைகள் டீச்சருக்கு என்ன பேர்?
மகோனி.
கோயிலுக்கு போற நீங்களா மூணு பேரும்?
ஓ.
எந்த கோயிலுக்கு போற நீங்க?
கோயிலுக்கு.
அந்தோனியார் கோயிலுக்கா?
சுஸ்டாகோலி.
எந்த கோயிலுக்கு?
சுபஸ்டாகோலி.
செபஸ்டியார் கோயிலுக்கா? நீங்க எந்த கோயிலுக்கு போற நீங்க?
ஜாப்.
சரி, உங்களோட கோயில்ல இருக்கிற ஃபாதர் தெரியுமா உங்களுக்கு? ஃபாதருக்கு என்ன பேர்? ஜாவிஸ் ஃபாதரா உங்களோட ஃபாதர்? பிள்ளைகளுக்கு ஃபாதரை விருப்பமா? ஓ சரி, எங்களுக்கு கதை சொல்லி காட்டுறீங்களா மூணு பேரும்? நல்லா அதை சொல்றீங்களா கெவின்?
ஒரு ஊர்ல ஒரு தாத்தா வருவேரா. அப்ப தப்பி விட்டு வருவேரா. அப்ப அவர் படுத்துருவேரா. படுத்து நித்திரையாடுவீராமா. அப்ப ஒளிவு கூடையா பாப்பதா முந்தும் இல்லையாமா. அப்ப மேல அந்தானு பாட்டு வேறாமா. குரங்குகளுக்கு எடுத்து வச்சிருமாமா. அப்ப தொப்பிய மேலறிய அதுவும் மேலறியுமாமா. கீழறிய அதுவும் கீழறிஞ்சிருமாமா. எடுத்து தொப்பிய போட்டு.
சரி நனிஸ், உங்களுக்கு ஒரு கதை சொல்லி காட்டுங்க.
பாட்டி ஒரு ஊர்ல வடை சுட்டுக்கொண்டு இருக்க கவர்மெண்ட் ஒரு வடையை கொட்டி கொண்டு போய் நரி வர பாட்டு பாட சொல்ல காவத்தை வர கீழே கீழே விழுந்துச்சு. நரி தூக்கி கொண்டு போச்சு.
அச்சா பிள்ளை.
சரி நயோமிகா, இப்ப உங்களுக்கு கதை சொல்றீங்களா? சரி சொல்லுங்க.
ஆத்திச்சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவம் ஜாமை அறம் செய்ய விரும்பு ஆள் வேற சின்னம் ஐயா வேற கரவை ஈயற விளக்க உடையெறும்புலம்பு ஊக்கமை கைவிலை என் எழுத்தியல்லை ஏப்பது ஆச்சு ஐயா மொத்தன் ஒப்புற அளவு ஒரு மதி ஒளிவு ஆக்கும் சுருக்கை.
சரி கெவின், எங்களுக்கு குட் ஹேபிட் போயம் சொல்லி காட்டுறீங்களா?
Early to bed, early to rise. Make a time, brush your teeth twice a day. Exercise regularly, take bath every day. Avoid junk food. Don't watch TV while eating.
இவ்வளவு நேரமும் எங்களோடு கலையகத்தில் இணைந்து தமது மழலை மொழியால் எங்களை மகிழ்ச்சிப்படுத்திய சிறார்களுக்கு எமது நன்றிகள். Thank you.
Thank you. Thank you.
இந்த நிகழ்ச்சியில் உங்களுடைய பிள்ளைகளும் பங்கு பெற்ற விரும்பினால் நீங்கள் 0741626719 என்ற இலக்கத்தினூடாக எங்களுடன் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிள்ளைகளையும் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்ற வைக்க முடியும். மீண்டும் ஒரு தளிர்கள் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றோம். நன்றி.